ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சென்னை சரவணாஸில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டலாமேன்ட்டு. ஆக்சுவலாக பேக்ஸு, ஸ்கூல் பேக்ஸு, அப்புறம் கொஞ்சம் தம்பிகளுக்கு டிஷர்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தோம், ஷூஸ்லாம் வாங்கியிருந்தோம். அதை பற்றி காட்டலாமேன்ட்டு. இந்த பேக் வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்னு இருந்துச்சு. இருக்கிறதுலே இதுதான் கம்மின்னு நினைக்கிறேன். அங்கே எல்லாமே two thousand two thousand five hundred அந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு. ஆனால் ஒர்த் இல்லை. அது எல்லாமே கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, பாய்ஸ்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டானுங்க. அப்புறம் தேடி பிடிச்சி ஒரு வழியாக இந்த இது வாங்கினோம். இதுவுமே நல்லா தான் இருந்தது. ஜிப்பு இதெல்லாம் நல்லா செக் பண்ணி தான் வாங்கினோம். வாங்கையிலே நல்லா செக் பண்ணிட்டு தான் வாங்கினோம். நல்லா இருந்துச்சு. இதோட ரேட்டு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது அது. அப்புறம் பார்த்திங்கன்னா டிஷர்ட் ஒன்று வாங்கியிருந்தோம். இது வந்து ரவுண்ட் கழுத்து வச்சது. ஆக்சுவலாக இது பெரிய பையனுக்கு வாங்கியிருந்தோம். இதோட ரேட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க. இப்படி தான் இருக்கும், போட்டால் இப்படி தான் இருக்கும். ஃபுல் கப் தான் வேணும்னு சொன்னாங்காட்டியும் இது வாங்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக்கில் வாங்கினோம். அவனுக்கே தான் பிளாக் வேணும்னா ஃபுல் பிளாக் இது. ஆக்சுவலாக இது ஒரு பேண்ட்டு, பிளாக் பேண்ட்டு மாதிரி சின்ன பையனுக்கு வாங்கியிருக்கோம். இதுக்கு சட்டையும் சேர்த்தே செவன் ஹண்ட்ரட் சம்திங் தான் வந்துச்சு. நல்லா இருந்துச்சு இந்த பேண்ட்டு வித்து ஒரு ஷர்ட்டு சேர்த்து. இது ஒரு டிஷர்ட் வாங்கியிருந்தோம். டிஷர்ட்டுமே நல்லா இருந்துச்சு. இது த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்துருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இவன் சைஸ்க்கு நல்லா இருந்துச்சு. த்ரீ ஃபார்ட்டி த்ரீன்னு போட்டிருக்கு. நல்லா இருந்தது. துணி மெட்டீரியலுமே சூப்பராக இருந்தது. அடுத்து சின்ன பையனுக்கு தான் வாங்கியிருந்தோம். இதுவுமே அவனுக்கு தான். அந்த காலரோட சேர்த்து வரும் இல்லையா, ஹுடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வாங்கியிருந்தோம். இதோட ரேட்டுமே ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் என்னமோ வந்தது. நல்லா இருந்துச்சு. இது ஒரு டார்க் எல்லோவில் பிளாக்கில் லெட்டர்ஸ் போட்டிருந்துச்சு. ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் வந்துருந்துச்சு. அடுத்து பெரிய பையனுக்கு அங்கே ஒரு ஷர்ட் வாங்கியிருந்தோம். இது நல்லா இருந்துச்சு. அந்த மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருந்தங்காட்டியும் சரி இந்த ஷர்ட் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அவன் கொஞ்சம் மெல்லிசாக தான் போடுவான், அதனால அது நல்லா இருந்தது. இந்த பிளாக் வித் அதில் இருக்கவும் நல்லா இருந்துச்சு. இந்த ஷர்ட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் தான். நல்லா இருந்துச்சு. ஃபுல் ஸ்லீவு நல்லா இருந்துச்சு. பார்க்கவே மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்று எடுத்தோம். அப்புறம் இந்த ஒயிட் கலர் பனியன் அவனுக்கே தான், பெரியவனுக்கு தான் எடுத்தோம். இது நல்ல மெட்டீரியல், ஒயிட்டில் சூப்பர் மெட்டீரியலு வித் பிளாக்கில் லெட்டர்ஸ் போட்டு ரவுண்ட் நெக்கு, ஃபுல் கப்பு தான். நல்லா இருந்துச்சு. போட்டு ட்ரையல் ரூமில் ட்ரை பண்ணிட்டு வரப்போ ரொம்பவே நல்லா இருந்தது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டீன் போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாஃப்டாக இருந்துச்சு. நல்ல வர்த்து. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நல்லா இருந்தது. நீட்டாக இருந்தது.
அடுத்து தம்பிக்கு நான் சின்னவனுக்கு இப்போ வாங்கியிருந்தோம் அந்த ஷர்ட்டு. ஆனால் இந்த ஷர்ட்டும் அந்த பேண்ட்டுமே செவன் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு பிளாக் பேண்ட்டு காட்டியிருந்தேன்ல, அதுதான் இது. ஃபுல் கப் தான் ஷர்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு வந்து அதான் செவன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி போட்டிருந்தாங்க. பேண்ட்டு வித்து ஷர்ட்டு ரெண்டும் சேர்த்து. அவன்கிட்ட அந்த ஸ்ட்ரைப்ஸில் கொஞ்சம் இல்லை, சரி அதனால் இது வாங்கிடலாமேன்ட்டு ஸ்ட்ரைப்ஸு வாங்கிட்டோம். கையில் வந்து பட்டன்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபுல் கப் தான், கொஞ்சம் லெட்டர்ஸ் மாதிரி போட்டு எழுதியிருந்தாங்க. ஸ்டிக் பண்ண மாதிரி இருந்துச்சு, பேட்ச் ஒர்க் மாதிரியே தான் இருந்தது. நல்லா இருந்தது. கிளாத் மெட்டீரியல் சூப்பராக இருந்தது. செவன் ஹண்ட்ரடுக்கு பேண்ட்டும் ஷர்ட்டும் ஒர்த்து. அடுத்து இந்த டிஷர்ட் தான் அவனுக்கு வாங்கியிருந்தோம், சின்னவனுக்கு. ஒன்றுமே இல்லை, அந்த கொஞ்சம் இது மட்டும் இருந்தது, கொஞ்சம் round neck plus half sleeve தான், ஃபுல் ஸ்லீவ் இல்லை, ஹாஃப் ஸ்லீவு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் செஸ்ட்டுக்கிட்ட கொஞ்சம் இது மாதிரி வந் பண்ணியிருந்தாங்க, அந்த ஒரு மாதிரி பிளாஸ்டிக்கில் வச்சு. அது ஒன்று தான் இருந்தது. இது டூ ஃபிஃப்டியோ என்னமோ ரேஞ்சு தான் இருந்தது. அதனால் சரி இது ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பெரியவனுக்கு தான் வாங்கியிருந்தோம். இது பிளாக், ஃபுல் பிளாக்கு. இது வந்து காலர் வந்து வித்தியாசமாக இருக்கும். ரவுண்ட் காலர் அந்த மாதிரிலாம் இல்லை, இந்த ஸ்வெட்டர்லாம் போடுவோம்ல, ஹை நெக் ஹை காலர் மாதிரி வச்சு சூப்பராக இருந்தது. போட்டு வந்தான். இதுவும் ட்ரையல் ரூமில் ரொம்பவே அழகாக இருந்தது. ஃபுல் கப்பு தான், ஃபுல் பிளாக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் ஃபுல் பிளாக்காகவே வாங்கிட்டோம். எதுவுமே இல்லை, லெட்டர்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் ஃபுல் பிளாக் வேணுமா அப்படின்னு கேட்டிருந்தான். சரி, நான் அதனால் ஒரு பிளாக் டிஷர்ட் ஒன்று வாங்கிக்கிட்டோம். இதுவுமே பார்த்திங்கன்னா ஹை நெக் இருக்கும் பாருங்கள். போட்டால் கா காலர் ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக மறையிற மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி என்னமோ தான். ஆனால் இந்த ரேஞ்ச் கிடைக்காது இந்த மாதிரி ஹை நெக்கு. இது வந்து ஷூஸ் ஒன்று வாங்கியிருந்தோம் அடிடாஷ்லேருந்து. இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடா செவன் ஹண்ட்ரடா சம்திங் தான். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நம்ம டென் சைஸ் தான் கிடைக்க மாட்டேன்ருச்சு. அப்புறம் இங்கே கிடைக்கவும் வாங்கிட்டான் அவன் சைஸு. ஃபினிஷிங் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. அதனால் வாங்கிட்டான். வேறு ரேட்டுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. Six hundred and seven hundred என்னமோ சம்திங் தான். அந்த இது க டேகை பிச்சுட்டாங்க பசங்க, அதனால் தெரியலை. அடுத்து ஒரு பேண்ட்டு வாங்கியிருந்தான் அவனுக்கு. அதுவுமே நல்லா இருந்தது. ஸ்ட்ரெச்சபிள், நல்ல ஸ்ட்ரெச்சபிள், பென்சில் கட் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல லைஃப் நல்லா வரும் நான் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. கிளாத் நல்லா இருக்குது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ சிக்ஸ் நைன் இது.